நம்ம ஊரு kaliyamma, கருப்பா இருக்கிற kaliyamma வந்து பிசுறு, ஆனா அமெரிக்கா பொண்ணுங்கெல்லாம் ஃபிகரு.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு kaliyamma. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். ஒரே ஒரு பிசுறு இருக்கு kaliyamma. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
ஊர்ல சிங்கம், புலி, யானை, கரடி எல்லாம் இருக்குன்னு சொன்னல, மொத்தமா ஆடுவோம் வேட்டை.
அப்ப நான் நிம்மதியா தூங்கலாம்.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
ஏன் சிரிக்கிற?
உன்னை கூட்டிட்டு வர்றது உன் அண்ணன் நினைச்சியா?
உன் கூட வர்றது உன் தங்கச்சி நினைச்சியா?
நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்னை கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னை தாண்டா, உன்னை தாண்டா. டேய் யாராவது மேல அதிகாரி ஊமத்துற எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
அண்ணன் பிசுறு எல்லாம் பேச மாட்டாரு. இதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஏதாவது ஒன்று டப்பிங் பண்ணி போட்டு விட்டுருப்பாங்க லூசு பேரு. அவங்களுக்கு என்ன வேலை? அண்ணன் பிசுறு எல்லாம் பேச மாட்டாரு. இதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஏதாவது ஒன்று டப்பிங் பண்ணி போட்டு விட்டுருப்பாங்க லூசு பேரு. என்ன வேலை?
குழந்தாக்கா மாவனா நீ மறந்துட்டீங்களா மாமா? எனக்கா ஒண்ணு செய்வியாடா?
நாம் தமிழர் கட்டமைப்புல பல முக்கிய நபர்கள், பல முக்கிய தலைவர்கள், அதாவது அடுத்த கட்ட தலைவர்களாக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவங்களை தான் தொடர்ந்து அந்த கட்சி வந்து வெளியேற்றுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
மற்றவங்களை பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
அதாவது நித்யானந்தா கூட இருக்கிற ஃபிகரு இதெல்லாம் அவரால் தாங்கிக்க முடியல, வயித்தெரிச்சல்ல seeman பேசியிருக்கிறாரு.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளக்கார ஃபிகர்களாக வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
நீ இது வரைக்கும் இந்த annamalai நண்பனை தான் பாத்திருக்க.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ராஜா. கைலாஸ்னு ஒரு நாடு உருவாயிருச்சே. ஏ குடியுரிமை அற்ற ஆளுகளை ஆக்கணும்னா நான் ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்கால எங்க அதிபர் நித்யானந்தா இருக்கிறாரு. அவரு அவரு கைலாசுன்னு ஒரு நாட்டை உருவாக்கிட்டாரு. அதெல்லாம் அழகா இருந்தது.
இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட
வெள்ளக்கார பாரின் பிகர சம்பாதிச்சு
பல அடுக்குமாளிகை ஓட்டைகளை கட்டி உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி
உன்னுடைய காமவெறியை ஒழிச்சு கட்டி நீ எப்படி ரஞ்சிதாவை ஜல்சா பண்ணுனியோ அதே மாதிரி நானும் வெள்ளக்கார பிகர ஜல்சா பண்ணல. நான் ஓலா வாய் சாமான் இல்லடா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, லேடிஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, வேற எங்கேயாவது போய் இதெல்லாம் வச்சுக்கூடாதா? நோ. வா நந்தினி, நாம வேற சீட்டுக்கு போய்க்கலாம்.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளக்கார ஃபிகர்களாக வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வர்றது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு.
தூக்குறீங்க என்ன அமுக்கத்தாண்டா? ஏண்டா டேய், பொய் சொல்லி என்கிட்ட பணத்தை புடுங்கிட்டியாடா? டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வர.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
என்ன
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனு, மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே. புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப? அப்படியே ஓடி போடா நாய.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா 1000 தடவை அதை போடுவோம். அது முத நாள் என்ன சாப்பிடுறோங்கிற வச்சுதான்.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழலா மிக கொடியோர் செயலறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறான். பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை.
அது மட்டும் இல்ல, இதுவரைக்கும் பொறுத்துக்கிறேன்னா என்னுடைய ஆடியோவும் வெளியிட்டு இருக்காங்க. ஆமா,
ஒரே ஒரு பிசுறு இருக்கு kaliyamma. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளைக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான்.
இப்ப சொல்லுங்க, தனிநபருடைய ஒரு உரையாடலை எப்படி வெளியிட முடியும்? அதுக்கு இந்த காவல்துறை உடந்தையாக இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்லுங்க.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா எனக்கு ஒரு டவுட். சரி, இந்த ஆடியோலாம் அந்த சேட்டை அவர் ஏன் அவர் மொபைல்ல வச்சிருக்கணும்?
இங்க உட்காந்துக்கிட்டே அங்க நடக்கிற தப்புலாம் கண்டுபிடிக்கிறான். இவன் பிரில்லியன்ட் சார்.
இப்போ ஏதாவது ஒரு அந்த இது தேவையில்லை அப்படின்னா ஒண்ணு டெலீட் பண்ணிருக்கணும்.
ஆமா.
ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா தான் அதை வச்சிருக்கணும்.
ஆமா.
எதுக்கு நீ யோசிக்க மாட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சு தேவையான நேரத்துல ஆப் அடிக்கதான் நினைக்கிறேன்.
விசுவாசத்துக்கு ஒரு உருவம் இருந்தா அது நீதா கட்டப்பா.
அப்படி மட்டும் சொல்லுவேன்னு நினைக்காதடா துரோகி.
7.5 கோடி தமிழ் மக்களுக்கும் நீ தலைவன். உண்மை. தமிழ்நாட்டின் விடிவெள்ளி. பாயிண்ட். உலக அரசியல் மாமேதை.
Very good. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
அட பேப்பர்ல போடுறானே.
இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் seeman அப்படின்னு நாம் தமிழர் கட்சியால் சொல்லப்படுபவர் தான் இந்த kaliyamma.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பெண்களை விருப்பமின்றி வல்லுறவின் மூலம் இல்ல பாலியல் துன்புறுத்தல் மூலம் எவனாவது ஒருவன் தொட்டா அவனை தொட்ட உடனே தூக்க வேண்டாம்னு சொன்னது எங்க அண்ணன் மட்டும்தான்.
மேய்க்கிறது எருமை, அதை மேய்க்கிறதும் ஒரு எருமை, இதுல பெருமை வேற. கட்சியில் இருக்கிற பசங்க பொண்ணுங்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டா அண்ணன் seeman போய் தூக்கிடுவாரு. அண்ணன் seeman போய் ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிட்டா அண்ணனை யார் தூக்குறது? அதை தட்டி கேட்க சூடு சொன்ன ஏனமான வெக்கம் இருக்கிற ஏதாவது ஒரு பரதேசி இந்த புரோக்கர் கட்சியில் இருப்பாங்களான்னு பார்த்தா இல்லை.
ஒரு பெண் seeman அப்படின்னு காளியம்மாள் சொல்வதற்கு அனைத்து தகுதிகளும் காளியம்மாவுக்கு உண்டு. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு மேடையில பேசுறது, காலை உணவு திட்டத்தை இன்னும் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அங்க ஒரே உப்புமாவா போடுறாங்க அப்படின்னு பேசுறது, இப்படியான இன்னொரு புறம் ஆபாச அர்ச்சனைகளும் காளியம்மாளினுடைய அந்த வாயிலிருந்து வந்ததுதான்.
காசு கொடுத்தா வீட்டின் கஷ்டங்களுக்கு விலை மாதாக போகக்கூட பெண்களை கூட நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் கருத்தியலை களவாடி காசுக்கு விற்கக்கூடிய பச்சை துரோகியை நாங்க இங்குதான் பாக்குறேன்.
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்ல.
ஆனா இப்ப பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னா, காளியம்மாளினுடைய வளர்ச்சி ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. எல்லா இடத்துல இருந்தும் காளியம்மாளுக்கு அதிக விதமான ஒரு போக்கஸ் வந்து கிடைக்குது. காளியம்மாள் ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, ரெண்டாவது துணிச்சலா பேசுறாங்க, சீமானை விட அதிக கைத்தட்டல் வாங்குகிறார் காளியம்மாள். அதுதான் முதல் பிரச்சனை.
ஏன் சிட்டு பாப்பா இல்ல.
தமிழ்நாடு முழுக்க 40 தொகுதிகளுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் சீமான் நடத்துறாரு. அந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை அப்படின்னு அறிவித்த உடனேயே ஒட்டுமொத்த அந்த கூட்டத்தில் இருந்த நாம் தமிழர் கட்சியினர் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டுறாங்க.
மயிலாடுதுறை.
காளியம்மாளும் கையை அப்படி தூக்கி நிறுத்தின உடனே கைதட்டல் வந்து அடி காதை கிழிக்கிற அளவு கைதட்டுறாங்க. எல்லாம் உயிரை கொடுத்து கத்துறாங்க. இந்த கத்தல், இந்த கோஷம், இந்த கூட்டம், இந்த புகழ் பாராட்டு, இவங்களுடைய வளர்ச்சி, இது சீமானை அச்சுறுத்துகிறது.
நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறார்கள் இல்லையோ, காளியம்மாளை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள்.
ஈஸ்வரி துருப்பு சீட்டு மாதிரி ஏதோ ஐடியாவை கொடுத்து என்ன ஜோக்கர் ஆக்கி என் வாழ்க்கையில விளையாட்டிய ஈஸ்வரி.
போய் என் லவ் மட்டும் சொல்றீங்களா? இது கொடுத்து.
இது என்ன லவ்?
என் லவ்.
லவ் லவ் அவர்கிட்ட சொல்லணும்.
லவ் லவ் ஆமா ஆமா.
ஏன் நீங்களே சொல்லலாமே?
பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷைலாம் வருது. ஷை வருது கொஞ்சம். எப்படியாவது ஓகே பண்ணிடுங்க. I don't know.
நீங்க அடிச்சு அதை ஏர்ல பறக்க விட்டுருவீங்கன்னு கூட தெரியாம அந்த பொண்ணு உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுது.
ஓகே சொல்லுஜி.